வணக்கம், welcome to Unacademy. Happy noon to all. So இன்னைக்கு நம்ம வெற்றிக்கான பயிற்சி அப்படின்ற தலைப்பில் ஹிஸ்டரியோடைய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். group1 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் 2019லேருந்து 2011 வரைக்கும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பாலிட்டி, ஜாகிரஃபி இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே நான் ரொம்ப கிளியராகவே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 classes இல்லை அப் டு 8 கிளாஸஸ் வரைக்கும் கூட இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 70 to 80 questions கிட்ட இருக்குது. 2019லேருந்து 2011 வரைக்கும் ஒரு 80 கொஸ்டின்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செஷன்ஸ்லையுமே நம்ம 10 10 கொஸ்டின்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ that நமக்கு ஒரு 8 செஷன்ஸில் ஹிஸ்ட்ரி சம்மந்தமான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அண்டு இது சம்மந்தமான நேற்று ஆக்சுவலாக ஒரு செஷன் இருந்திருக்கணும், but due to technical error அது லான்ச் பண்ண முடியல. ஸோ நம்ம இதுக்கு பார்ட் 2ல இருந்தால் நம்ம ஆரம்பிக்கவே போகிறோம். நான் கொஸ்டின் நம்பர் 1லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இன்னைக்கு 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாட்களுமே 10 10 கொஸ்டின்ஸை நம்ம கவர் பண்ணிடலாம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிறது 2019க்கான பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்ஸ் இந்த கொஸ்டின்ஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா unacademy பிளாட்ஃபார்மில் இப்போ லைவ்ல என்னென்ன பேட்ச் கோர்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2019 பேப்பர் பார்க்கலாம். History previous question paper 2019. First question, which one of the stages of man's progress is not properly matched அப்படின்னு கேட்குறாங்க. Primitive food collecting stage, advanced food collecting stage, food production stage and urbanization அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு. Stone age, Mesolithic age, Chalcolithic age and Bronze age. So which one of the stages of man's progress is not properly matched? So இந்த கேள்விக்கு சரியான பதில் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ யாருக்காவது இமேஜ் பிளராக தெரிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுடைய குவாலிட்டியை செக் பண்ணிக்கோங்க. அதாவது யூடியூப்ல வந்து குவாலிட்டி அப்படின்றது ஆட்டோ மோட்ல இருக்கும். அதை 240 பிக்சலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா இமேஜ் கிளியராக இருக்கும். இதே கேள்வி தமிழில் பார்க்கலாம். கீழ்காணும் எந்த மனித வளர்ச்சி பரிமாணம் சரியாக பொருந்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்தங்கிய உணவு சேகரிக்கும் நிலை கற்காலத்தோடது, முன்னேறிய உணவு சேகரிக்கும் நிலை இடை கற்காலம், உணவு தயாரிக்கும் நிலை சாக்களித்திக் காலம், நகரமயமாக்குதல் வெண்கல காலம். எது வந்து சரியா மேட்ச் ஆகல அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். அதாவது உணவு தயாரிக்கும் இதுன்றது சால்கோலித்திக் ஏஜ் இல்ல, அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. Option C will be the wrong pair.
அதே நேரத்தில் மற்ற மூன்று ஸ்டேட்மெண்ட்ஸுமே நீங்கள் கிளியராக நோட் பண்ணிக்கணும். ப்ரிமிட்டிவ் ஃபுட் கலெக்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது கற்காலத்தில் ஸ்டோன் ஏஜ்ல ஆரம்பிச்சிருக்கு. அட்வான்ஸ் ஃபுட் கலெக்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது மீசோலித்திக் மிடில் ஸ்டோன் ஏஜ் சொல்லுவோம் இல்லையா, அப்போ ஆரம்பிச்சிருக்கு. அர்பனைசேஷன் அப்படின்றது பிரான்ஸ் ஏஜ்ல ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபுட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ் அப்படின்றது மட்டும் சரியா மேட்ச் ஆகலை. இரண்டாவது கேள்வி, the most outstanding Buddhist writer in Sanskrit was whom? Kalidasa, Ashvaghosha, Bharavi, Kumaradasa. சமஸ்கிருதத்தில் சிறந்து விளங்கிய புத்த எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. காளிதாசர், அஸ்வகோஷர், பாரவி, குமாரதாசர் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் welcome Bharathi. So Kalidasa அப்படின்ற பதில் சொல்லியிருக்கீங்க. இந்த கேள்விக்கான சரியான பதில் Ashvaghosha. The most outstanding Buddhist writer in Sanskrit யாருன்னு பார்த்தீங்கன்னா option B Ashvaghosha will be the right answer. மூன்றாவது கேள்வி, arrange in chronological order. Battle of Chausa, death of Babur, battle of Kannauj and death of Akbar. இந்த நாலு ஈவெண்ட்டுமே ஏர்லியராக நடந்ததுலேருந்து லேட்டஸ்ட் நடந்த வரைக்கும் நீங்கள் காலவரிசைப்படுத்தணும், க்ரானாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணணும். கீழே ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்த ஆப்ஷன்ஸ் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ஆன்சர் பண்ணணும். தமிழில் சௌசா போர்க்காலம், பாபரின் மரணம், கன்னோஜ் போர்க்களம், அக்பரின் மரணம். இந்த நான்கு வாக்கியம், நான்கு இதுல எது சரியா இருக்கு அப்படின்றதான் கேள்வி. சரியான பதில் என்னன்றதை பார்ப்போம். ஸோ இந்த கேள்விக்கானது சி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க Bharathi. 2 1 3 4 exactly right answer. So முதல்ல பாபருடைய தான் நடந்திருக்கும், அதுக்கு அடுத்தது பேட்டில் ஆஃப் சௌசா, மூன்றாவது பேட்டில் ஆஃப் கனோஜ், கடைசியாக தான் death of Akbar. So 2 1 3 4 will be the right match. நான்காவது கேள்வி ஸ்டேட்மெண்ட் பேசிஸ்ல இருக்கு. ஃபோர் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் எது சரியா இருக்கு தவறா இருக்கு அப்படின்றதான் கேள்வி. Ram Mohan Roy accepted the concept of God propounded by Upanishad. இது வந்து statement 1. Swami Dayananda accepted the western ideas. Statement 2 இது. Social reform leaders fought for the problems of women and depressed classes. Fourth one, 1918, the form for Brahminical organization, South Division Liberal Federation was started அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த கேள்வியில எது சரியான பதில் அப்படின்றதான் கேள்வி. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 2 3 are correct, 4 only wrong அப்படின்னு இருக்கு. 1 3 4 are correct, எல்லாமே சரியா இருக்கு. டி வந்து 2 3 4 மட்டும் கரெக்டாக இருக்கு. ஸோ இந்த ஃபோர் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல சரியான பதில் சூஸ் பண்ணும்.
யா, கண்டிப்பா பாரதி, தமிழையும் பார்க்கலாம். ராம் மோகன் ராய் உபநிஷத்தின் படி கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். சுவாமி தயானந்த சரஸ்வதி மேற்கத்திய சிந்தனைவாதத்தை ஏற்றுக்கொண்டார். சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் அடிமை மற்றும் தாழ்த்தப்பட்டோர் நலனுக்கு பாடுபட்டனர். 1918இல் பிராமணர் எதிர்ப்பு இயக்குமாறு தென்னிந்திய விடுதலை அமைப்பு உருவாக்கம் பெற்றது. It's okay Bharathi, questions பைலிங்குல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் இங்கிலீஷ்ல டிஸ்பிளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ்ல கொடுக்குறேன். நீங்க தமிழ்ல டிஸ்பிளே பண்ணதும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. Because majority of students இங்கிலீஷை தான் ப்ரிப்பேர் பண்றாங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் நான் இங்கிலீஷை டிஸ்பிளே பண்ணிடுறேன். அண்ட் செகண்ட் தமிழில் நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் டின்னு சொல்லியிருக்கீங்க. But right answer is option A. First three ஸ்டேட்மெண்ட்ஸுமே correct தான். ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட்ல மட்டும் தப்பு. 1916ல தான் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே 1918 சொன்னதுனால இது தவறான வாக்கியமாக மாறிடுச்சு. ஸோ ராம்மோகன் ராய் உபநிஷத்தின் வழி கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். சுவாமி தயானந்த சரஸ்வதி மேற்கத்திய சிந்தனைவாதத்தை ஏற்றுக்கொண்டார். சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் அடிமை மற்றும் தாழ்த்தப்பட்ட நலனுக்கு பாடுபட்டனர். இந்த மூணுமே சரிதான். டி மட்டும் இங்க தப்பா இருக்கு. அடுத்த கேள்வி, which of the following facts are true regarding the commercialization agriculture under British rule அப்படின்னு கேட்குறாங்க. Money lending and exploitation of poor peasants, scarcity of food, increase the demand of cash crops, commercial agriculture went in bankruptcy. ஓகேவா? தமிழ்ல பார்ப்போம். ஆங்கில ஆட்சியில் விவசாயம் வணிகமயம் ஆன போது ஏற்பட்ட விளைவுகளை பற்றிய கூற்றுகளில் எது உண்மையானது? வட்டிக்காரர்கள் குடியினவர்களை சுரண்டுதல், உணவு தட்டுப்பாடு, பணப்பயிர் தேவை அதிகரிப்பு, பணப்பயிர் வணிகம் திவாலாகுதல். இந்த நான்கு விஷயங்கள் எதெல்லாம் சரி அப்படின்றதான் கேள்வி. இந்த கேள்விக்கான சரியான பதில் என்னது? ரைட் ஆன்சர் வந்து அனைத்தும் சரியானது அப்படின்றதான் கரெக்டான answer. 1, 2, 3, 4 statement are true அப்படின்றதான் சரியான பதில். ஓகே, அடுத்த கேள்வி ஆறாவது, with reference to Sangam period, which of the following pair is not correct? எது சரியா பொருத்தப்படலை? திரிமிரதேச சங்காத்தம், Confederacy of Tamil States, Udayanarasal first Chera Mannan, Madurai Kanchi Mangudi Marudhan, Naura Thondi. தமிழ்ல பார்த்தீங்கன்னா திருமிரதேச சங்காந்தம், தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பு, உதியன் சேரல் முதல் சேர மன்னன், மதுரை காஞ்சி மாங்குடி மருதன், நௌரர் தொண்டி. இந்த ஃபோர் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல ஒன்று மட்டும் தப்பா மேட்சா இருக்கு. அது என்னன்றது நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும்.
ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் ஏ, திருமிர தேச சங்காந்தம் அப்படின்றது சொல்லியிருக்கீங்க. But this right answer is Naurar Thondi அப்படின்றதான். மேலே சொன்ன மூன்று விஷயங்களுமே சரிதான். திருமிர தேச சங்காந்தம் அப்படின்றது தமிழ் ஸ்டேட்ஸோட கான்ஃபெடரசி தான். உதயணன் சேரல் அப்படின்றது சேர மன்னன், மதுரை காஞ்சி மாங்குடி மருதன் எல்லாமே சரியா மேட்சா இருக்கு. நௌரா தொண்டி அப்படின்றது மட்டும் தவறா மேட்சா இருக்கு. ஏழாவது கேள்வி, Who was recognized as the successor of Shivaji? சிவாஜிக்கு அடுத்து வந்ததாக யார் கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கு? பாலாஜி விஸ்வநாத், பாலாஜி பாஜிராவ், ராஜாராம், பான்ஸ்லே ஆஃப் நாக்பூர். அதாவது இவங்களுக்கு அப்புறமா எந்த எம்பையர் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரியான பதில் என்னன்றது கூட. சிவாஜியின் வாரிசு என அங்கீகரிக்கப்பட்டவர் யார்? பாலாஜி விஸ்வநாத், பாலாஜி பாஜிராவ், ராஜாராம், நாக்பூரின் பான்ஸ்லே. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் option D, Bhonsle of Nagpur அப்படின்றதான் சரியான பதில். So who was recognized as the successor of சிவாஜின்னு கேட்டாங்கன்னா option D will be the right answer. எட்டாவது கேள்வி, Battle of Talikota was fought in the year. எந்த வருடம் தலிகோட்டா போர் நடைபெற்றது? 1575, 1565, 1545 and 1555. Battle of Talikota was fought in which year? Talikota போர் நடைபெற்ற வருடம் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 1565 அப்படின்றது தான் சரியான பதில். Battle of Talikota was fought in the year 1565. Exactly eighth ஒன்க்கு B தான் right answer. Ninth one, which of the following pairs are correctly matched அப்படின்னு கேட்குறாங்க. City of Jaunpur, city of Ahmedabad, Zain ul Abidin, founder of Khilji dynasty in Malwa. Okay, so first, sorry, Firoz Tughlaq, Ahmad Shah, Akbar of Kashmir and Hussain Shah அப்படின்ற ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த எல்லா பேர்ஸுமே சரியாக மேட்ச் பண்ணிட்டு நீங்கள் ஆன்சர் சொல்லணும். 1 2 3 only, 2 1 3 only, 3 and 4 only, 1 only. கீழ்கண்ட இணைகளில் சரியாக இணைக்கப்பட்டுள்ளதை கண்டுபிடி. ஜவுன்பூர் நகரம், அகமதாபாத் நகரம், ஜெயின் உல் அபிதின், மால்வாவில் கில்ஜி வம்சத்தை நிறுவியவர். ஸோ இந்த விஷயத்துல எது சரி அப்படின்றதான் கேள்வி. நைன்த் ஒனுக்கு எது சரியான பதில்?
So the right answer for this one is option A, 1, 2, 3 is the right choice. First three statements மட்டும்தான் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. City of Jaunpur Firoz Tughlaq, city of Ahmedabad Ahmad Shah, Zain ul Abidin Akbar of Kashmir, founder of Khilji dynasty Malwa மட்டும் தவறாக இருக்கு. So option A 1, 2, 3 will be the right answer. 10வது கேள்வி, Northcote Trevelyan Commission of 1853 linked with what? எதோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்றதான் கேள்வி. Education, agriculture, ICS and industry. Northcote Trevelyan கமிஷனுடன் 1853 தொடர்புடையது எது? கல்வி, விவசாயம், ஐசிஎஸ் மற்றும் தொழில். ஐசிஎஸ் அப்படின்றது இந்தியன் சிவில் சர்வீஸ் அப்படின்றது. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் option C ICS. Northcote Trevelyan Commission அப்படின்றது எந்த வருடம்னு கேட்கலாம், எதோட தொடர்புடையதுன்னு கேட்கலாம். ஐசிஎஸ் அப்படின்றதான் சரியான பதில். ஸோ இன்னைக்கு நம்ம history 2019 TNPSC group 1 exam பேப்பர்லேருந்து discuss பண்ணியிருக்கோம். 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கு 11th கொஸ்டின்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சேம் டைமிங் தான், 2:35க்கு நம்ம மீட் பண்ணுவோம். இப்போ unacademy பிளாட்ஃபார்மில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எப்படி unacademy பிளாட்ஃபார்மை பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். தினசரி இலவச வகுப்புகள் அப்படின்றது எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்கோம், எல்லா எஜுகேட்டர்ஸுமே எடுத்துகிட்டு இருக்கோம். என்னுடைய கிளாஸ் டைமிங் வந்து எல்லா நாளுமே ஆஃப்டர்நூன் 1:30 ஹிஸ்ட்ரி சம்மந்தமான இலவச வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் unacademy லேர்னிங் ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய name, mobile number and email ID கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இலவச வகுப்புகளை பார்க்கலாம். ஸோ அந்த கேட்டகரிக்குள்ளே போகிறதுக்கு ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது உங்களுடைய கோல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதில் ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கேட்டகரியில் tnpsc அப்படின்னு தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே போயிடுவீங்க. அதில் போயிட்டு இலவச வகுப்புகள் ஃப்ரீ லைவ் கோர்சஸ் அப்படின்ற தலைப்பு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் எப்போ உள்ளே போகிறீங்களோ அந்த டைம்ல யாரெல்லாம் லைவ் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்களோ எல்லா எஜுகேட்டர்ஸோடைய இன்ஃபர்மேஷன்ஸுமே டிஸ்பிளே ஆகும். என்ன சப்ஜெக்ட் வேணாலும் நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கிளாஸ் உள்ள என்டர் ஆக போகும்போது உங்ககிட்ட கேட்பாங்க, enter and invite code to unlock your free plan. ஓகேங்களா? ஸோ இந்த கோட் அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிளாஸ்க்குள்ளே போக முடியும். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் அது கேட்பாங்க, அதுக்கப்புறமா அது ஆட்டோ அப்ளை ஆயிரும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் we love India அப்படின்ற கோட் அப்ளை பண்ணி உள்ளே போகலாம். ஸோ அந்த கோட் அப்ளை பண்ணிட்டுனா ஃப்ரீ தான், கம்ப்ளீட்லி எம்சிக்யூ தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு தலைப்பின் கீழே. நீங்கள் கோடில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஓவரால் ரேங்கிங் என்ன, எத்தனை பேர் லைவ்ல இப்போ கிளாஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அதில் உங்களுடைய பொசிஷன்ஸ் என்ன அப்படின்றது எல்லாமே தெரிய வரும். ஸோ இந்த we love India அப்படின்ற கோடை பயன்படுத்தி நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட கிளாஸ் பர்டிகுலராக பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மத்தியானம் 1:30 மணிக்கு தினசரி எடுத்துட்டு இருக்கேன். ஹிஸ்ட்ரி சம்மந்தமான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அண்ட் இலக்கு பேட்ச் கோர்ஸ் அப்படின்றது பிப்ரவரி மந்த் என்னென்ன ப்ளஸ் கோர்ஸ் அப்படின்றது பே பண்ணி படிக்கக்கூடியது. ஏன்னா நாங்கள் ஸ்பெஷல் கிளாஸஸில் வெறும் எம்சிக்யூஸ் மட்டும்தான் எடுப்போம். தியரிட்டிக்கலாக ஒரு கான்செப்டை கிளாரிட்டியாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா அது ப்ளஸ் கோர்ஸில் மட்டும்தான் பாசிபிலிட்டி இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் tnpsc ப்ரிப்பரேஷனுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்றவங்களும், இல்லை எனக்கு இன்னும் கிளாரிட்டி வரவே இல்லை, நான் இன்னும் தியரிட்டிக்கலாக நிறைய படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் ப்ளஸ் கோர்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த மந்த் நான் என்னென்ன கோர்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்னா ஆப்டிடியூட் அண்ட் இலக்கு இந்த ரெண்டு பேட்ச் கோர்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் காலையில் 11 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் group 2 as well as group 4 எக்ஸாமினேஷன்ஸ்க்காக teach பண்ணிட்டு இருக்கேன். இலக்கு பொறுத்த வரைக்கும் பாலிட்டி சப்ஜெக்ட் இன்னைக்கு லான்ச் ஆக போது சாயங்காலம் 4 மணிக்கு group 2 ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ்க்காக லான்ச் ஆகுது. ஸோ பிப்ரவரி 19லேருந்து ஆரம்பித்து ஏப்ரல் 4 வரைக்குமே இதுக்கான கிளாஸஸ் இருக்கும். 4 to 5:30 எல்லா நாட்களுமே எக்ஸப்ட் ஆன் சண்டேஸ் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ இன்னைக்கு ஆரம்பிக்க போது ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நான் இப்போ சொல்லக்கூடிய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி அதில் ப்ளஸ் அப்படின்ற ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்த பேஜில் கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற ஐக்கான் இருக்கும். ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பிளான் எல்லாமே ஓப்பன் ஆகும். 1 month, 3 months, 6 months, 1 year and 2 year அப்படின்ற 5 பிளான் இருக்குது. அதில் மோஸ்ட் பெனிஃபிஷரி பிளான் எதுனா 2 இயர் பிளான் தான். உங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் சரி, உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கான கன்சிஸ்டன்சியாகவும் சரி, ரெண்டு விதத்துலையுமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எந்த பிளான் நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் 20% டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான் இது கிடைக்கும். நீங்கள் ரெனியூவலுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் தர மாட்டாங்க, ஃபுல் அமௌண்ட் தான் நீங்கள் பே பண்ணணும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்ரோல் பண்ணும்போது உங்களுக்கான பேக்கேஜை தெளிவாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 10% weloveindia அப்படின்ற கோட், அப்படி இல்லைன்னா Iyswarya S live அப்படின்ற கோட் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அந்த 10% உங்களுடைய கிரெடிட் பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி ரெடியூஸ் ஆகும். ஸோ 2 இயர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு 6,800 தான் உங்களுக்கு சார்ஜ் ஆகும். It means less than 10 rupees per day. So ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு 40+ எஜுகேட்டர்ஸ் டெய்லி பேசிஸில் மினிமம் 2 ஹவர்ஸ் டீச் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் 5 ஹவர்ஸ் வரைக்கும் டீச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கும் நிறைய உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அண்ட் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Both on credit and debit card அது அப்ளிகபிள் ஆகும். அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். unacademy பிளாட்ஃபார்மில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. unacademy பிளாட்ஃபார்மில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நான் சொன்ன ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. ப்ராப்பராக நீங்கள் ஒருத்தங்க ஒரு ஷெடியூல் போட்டு படித்தா மட்டும்தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். இப்போ வர வர எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கிளியராக பார்த்துக்கோங்க. unacademy ப்ளஸ் பிளாட்ஃபார்மில் உங்களை எல்லாரும் விரைவாக நான் சந்திக்கிறேன். நன்றிகள். நாளைக்கு இதே ஷார்ப் 2:35க்கு 11th question நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் ஆல்ரெடி unacademy லேர்னிங் ஆப்பை பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்கன்னா 1:30க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரீ கிளாஸில் ஹிஸ்ட்ரி சம்மந்தமான எம்சிக்யூஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுவோம். Thank you all.